பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504. Palani மலையடிவாரத்தில் கடைகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் குடியிருப்புகளை அகற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் மலை அடிவாரத்தில் மேற்கு கிரிவல பாதையில் அண்ணா செட்டிமடம் என்ற இடத்தில் 120க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் பல ஆண்டுகளாக இருந்து வந்தது. இந்நிலையில் குடியிருப்புகளை அகற்றக் கோரி திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் தொடர்ந்து வழக்கில் குடியிருப்பவர்களுக்கு மாற்று இடம் வழங்கி அனைத்தையும் அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து வருவாய்த்துறையினர் குடியிருப்பு வாசிகளுடன் கடந்த 6 மாதங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி மாற்று இடம் வழங்கினர். தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் இன்று வருவாய்த்துறை, கோவில் நிர்வாகம் மற்றும் போலீசார் உதவியுடன் 10க்கும் மேற்பட்ட ஜேசிபி வாகனங்களை கொண்டு வரப்பட்டு கட்டடங்களை இடித்து அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் பழனிமலை அடிவாரத்தில் படிப்பாதை அருகில் பல ஆண்டுகளாக இயங்கி வந்த பிரபல தனியார் பஞ்சாமிர்த கடையான சித்தநாதன் பஞ்சாமிர்த கடையும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடித்து அகற்றப்பட்டது. குடியிருப்புகளை அகற்றும் போது குடியிருப்பு வாசிகள் தடுத்து இடையூறு செய்யலாம் என்பதால் பாதுகாப்பு பணியில் முன்னெச்சரிக்கையாக 100க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பழனிமலை அடிவாரத்தில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இடித்து அகற்றும் பணி நடைபெறுவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பழனி மலையடிவாரத்தில் கடைகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் குடியிருப்புகளை அகற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் மலை அடிவாரத்தில் மேற்கு கிரிவல பாதையில் அண்ணா செட்டிமடம் என்ற இடத்தில் 120க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் பல ஆண்டுகளாக இருந்து வந்தது. இந்நிலையில் குடியிருப்புகளை அகற்றக் கோரி திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் தொடர்ந்து வழக்கில் குடியிருப்பவர்களுக்கு மாற்று இடம் வழங்கி அனைத்தையும் அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து வருவாய்த்துறையினர் குடியிருப்பு வாசிகளுடன் கடந்த 6 மாதங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி மாற்று இடம் வழங்கினர். தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் இன்று வருவாய்த்துறை, கோவில் நிர்வாகம் மற்றும் போலீசார் உதவியுடன் 10க்கும் மேற்பட்ட ஜேசிபி